om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்று இரவுக்குள்ளாகவே நீ இதை கேட்பதின் மூலமாக இன்று இரவோடு இரவாகவே உன்னை பிடிச்சு வாட்டி வதச்ச ஆட்டி படைச்ச அத்தனை விஷயங்களும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஆம் என் செல்வமே, இன்று இரவு உன் கனவுல வந்து உன்னை கஷ்டப்படுத்தும் விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கையை மாற்றும்படியாக உனக்கான அற்புதங்களை எல்லாம் இன்று இரவோடு இரவாகவே நான் செய்ய போகிறேன் என் செல்வமே. நீ மற்றவங்களுக்கு என்ன செய்றியோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும்னு நான் சொன்னதை மட்டும் எப்போதும் ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லாரிடமும் அன்போடு பாசத்தோடு பேசி பழகு. நீ கொடுத்த அன்பு நிச்சயம் 10 மடங்காக உன்னை நோக்கி திரும்ப வரும். நீ செய்த உதவி 100 மடங்காக திரும்ப உனக்கு ஆசீர்வாதமாக வந்து சேரும். மற்றவங்களை சிரிக்க வச்சு சந்தோஷப்பட்ட நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இந்த murugan நான் செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில இருள் உன்னை அணுகாத படிக்கு உனக்கான ஒளி வெள்ளமாய் வெளிச்சமாய் நான் இருப்பேன் என் செல்வமே. இப்போது கூட இரவு உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையெல்லாம் எடுத்து சொல்லி நீ என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதையும் உன்னிடம் எடுத்து சொல்வதற்காகவே உன் கனவுல வரப்போறேன். நான் உன் கனவுல வர்றதுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அதுக்கு உன் மனசுல எந்த சங்கடமும் எந்த தேவையற்ற சஞ்சலமும் இல்லாம மனசை தூய்மையா நீ வச்சுக்கணும். இரவு தூங்க போறதுக்கு முன்பாக முருகா முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே தூங்கு. வேற எந்த கவலையோ சிந்தனையோ எந்த தேவையற்ற சிந்தனைகளோ யோசனைகளோ கூட அந்த நேரத்துல உன் மனசுல இருக்கக்கூடாது என் செல்வமே. முழுவதும் என் உருவத்தையே மனசுல நினச்சிக்கிட்டு இன்னைக்கு நீ தூங்குனினா கண்டிப்பா உன் கனவுல நான் வந்து பிரச்சனைகளை எப்படி தீர்க்கப் போகிறேன் என்ற விஷயத்தை உனக்கு தெளிவாக எடுத்து சொல்வேன். அது மட்டுமல்ல, இப்போது உனக்கு தடையாக இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் என் வேலால் நான் அகற்றப் போகிறேன். உன் மனசுல துணிவு இருக்கட்டும், உன் உள்ளத்தில் அன்பு இருக்கட்டும், உன் சிந்தனைய நீ தெளிவாக வச்சுக்கோ என் செல்வமே. உன்னுடைய நாவால் எப்போதும் நன்மையான நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசி பழகு. நீ சொல்கிற இனிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மற்றவர்கள் உள்ளத்தில் ஒளியாக மாறட்டும். உன்னுடைய கைகள் மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியை செய்தோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். உன் கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் மனசுல இருக்க பிரார்த்தனைகளையும் கூட நான் வெற்றிகரமாக உனக்கே ஆசீர்வாதமாக முடிச்சு தருவேன். நான் உன் கூட இருக்கேன், நீ தனியாக இல்லை என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நீ விடுற ஒவ்வொரு மூச்சு காற்றிலும் கலந்திருக்கும் இந்த முருகப்பெருமான் என் சக்தியை பரிபூர்ணமாக உனக்கு கொடுத்து உன்னை வழிநடத்த தயாராகி விட்டேன் என் செல்வமே.
உன் மனசுல என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கிறதோ அது அனைத்தையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்கிட்ட நம்பிக்கையோடு எதையெல்லாம் கேட்டாயோ அது அனைத்தையும் நிச்சயமாக சிறப்பாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கைங்கிறது ஒரு நதி போல பாயப்போகுது. சில நேரங்களில் நதி நீரின் பாதையில கல்லும் மாத மோதல்களும் பாறைகளும் இண்டு இடுக்குகளும் சுழல் அலைகளும் கூட வரும். ஆனால் நதி எப்போதும் அதனுடைய இலக்கான கடலை போய் சேராமல் பாதியில நிற்காது என் செல்வமே. அதே போலதான் இப்போது உனக்கு தடையும் பிரச்சனையும் சிக்கல்களும் வந்தாலும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில நான் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பேன். இப்போது நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையான ஆளாக மாற்றதான் போகுது. என்னுடைய வேல் உனக்கு முன்பாக நிற்கும் போது நீ எதை நினைச்சும் பயப்பட வேணாம். உன்னை காப்பாத்தி உனக்கு எதிராக இருக்கும் தீமைகளையெல்லாம் அகற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு பயம் வரும்போதெல்லாம் இந்த முருகனின் வேலை நினச்சிக்கோ. அறியாமையோ அல்லது அஞ்ஞான எண்ணங்களோ எது வந்தாலும் என் வேல் அதனுடைய ஒளியால உன்னை காப்பாத்தும் என் செல்லமே. உன் குடும்பத்துல அமைதியும் வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோடும் இருப்பதற்கு இந்த murugan நான் ஆசீர்வதிக்கிறேன். உன்னுடைய பிள்ளைகள் அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்தவர்களாக இருந்து உனக்கு நல்ல பேரை சம்பாதிச்சு கொடுப்பாங்க. வெற்றி மேல் வெற்றி அவர்கள் வாழ்க்கையில வந்து சேரும். உன்னுடைய தந்தையும் தாயும் நல்ல ஆரோக்கியமாக வாழுவாங்க. உன்னை சுற்றி இருக்க உறவுகள் உன்னிடம் அன்போடும் பாசத்தோடும் ஒற்றுமையாகவும் இருந்து கொள்வார்கள் என் செல்வமே. உன்னுடைய உழைப்புக்கான வெற்றியை மிக பெருசாக இந்த murugan நான் கொடுக்கிறேன். நீ கண்ட கனவுகளையெல்லாம் நனவாக்கி உன் நெஞ்சத்தில் எப்போதும் மகிழ்ச்சி பாயும்படி நான் செய்கிறேன். நீ என்னை முருகான்னு கூப்பிடும் போதெல்லாம் உன் உடலில் மறைந்திருக்கும் வலிமை எழுந்து நிற்கும். உன் மனசுல ஒளி பிரகாசிக்கும்படி செய்வேன். உன் சிந்தனையில தெளிவு மலரும்படி செய்வேன். என்னுடைய பெயர்தான் உன்னை எப்போதும் காப்பாற்றும் தாய் மந்திரம் என்பதை புரிந்து கொள். நீ மற்றவங்களுக்கு என்ன நன்மையை செய்கிறாயோ அந்த நன்மையை 10 மடங்காக நான் உன்னிடமே திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. யாராவது ஒரு உயிருக்கு நீ பசியை தீர்க்கும் போது அந்த பசி தீர்த்ததற்கான அருள் உன் வீட்டில் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். யாருடைய கண்ணீரையாவது தொடச்சி நீ ஆறுதல் சொல்லும்போது அந்த கண்ணீரின் ஆசீர்வாதம் உன் பாதையில உனக்கு வழிகாட்டும் என் செல்வமே. நீ எப்போதும் உன் மனசை அமைதியாக வச்சுக்கும் போது தேவையில்லாத பயமோ யாரிடமும் விவாதமோ நீ செய்ய மாட்ட.
சண்டை சச்சரவும் துன்பமும் இல்லாத நிம்மதியான வெற்றிகரமான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். எவ்வளவு இருள் சூழ்ந்தாலும் முருகான்னு என் பேரை சொன்னீனா உடனே அந்த இருள் உன்னை விட்டு அகன்று விடும். எப்போதும் உன் முகத்துல சிரிப்பு இருக்கட்டும் என் செல்வமே. சிரிப்பு தான் பெரிய ஆசீர்வாதம். அந்த சிரிப்பு தான் உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்பப் போகுது. நீ சிரிக்கும்போது உன் பக்கத்துல இருக்க எல்லாருக்கும் நம்பிக்கை வரும். அந்த சிரிப்பே உன் வாழ்க்கையும் அழகாக மாற்றிவிடும் என் செல்வமே. உன் வாழ்வில் செல்வம் பெருகும்படியும் உன் கைகளில் எப்போதுமே காசு பணம் நிறைஞ்சு இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல பாதையை நான் காட்டுவேன். அது மட்டும் இல்லை, நீ வாழ்க்கையில முன்னேறதுக்கான நல்ல வாய்ப்புகளையும் கூட நான் உனக்கு காட்டுறேன் என் செல்வமே. நீ செய்த ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் பலனாக உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். என் கரம் உன்னை பற்றி இருக்கும்போது நீ எதற்காகவும் பயம் கொள்ளாதே. என் அருள் உன்னை வழி நடத்தும். என் ஆசீர்வாதம் நிச்சயமாக உன்னை உயர்த்தும். நீ என்ன செஞ்சாலும் இந்த murugan உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். இப்போது நீ சந்திக்கும் சிரமங்களும் சிக்கல்களும் உன்னை உடைப்பதற்காக வரவில்லை, உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காகவே வந்ததுன்றதை புரிஞ்சுக்கோ. எப்படி ஒரு பொன்னான தங்கத்தை நெருப்பை வச்சு சோதிக்கிறாங்களோ, நெருப்பை போடும்போது அந்த தங்கம் எப்படி அதன் மதிப்பை வெளிப்படுத்துகிறதோ, அதே போல உன் வாழ்க்கையில சிக்கல்களையும் சிரமங்களையும் கொண்டு வரும்போதுதான் உன்னுடைய மதிப்பும் வலிமையும் உன்னுடைய தைரியமும் பலமும் வெளிவரும். அதை உன்னால் புரிந்து கொள்ளவும் முடியும் என் செல்வமே. எப்போதுமே நீ தோல்வியை பார்த்து பயப்பட வேணாம். தோல்விங்கிறது ஒரு பாடம், ஆனா அது உன்னை வெற்றிக்காகவே பயிற்சி செய்கிறது என்பதை புரிந்து கொள். ஒரு குழந்தை நடக்க கத்துக்கும் போது உடனே எந்திரிச்ச உடனே நடக்க ஆரம்பிச்சிடாது. பலமுறை விழுந்து எந்திரிச்சு தானே நடப்பதற்கான வலிமையை பெறுகிறது. அதே போல உன்னுடைய தோல்விகள் எல்லாமே உனக்கான வெற்றியை தருவதற்கான பலத்தையும் வலிமையையும் உனக்கு உருவாக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. இன்னும் இன்னும் வெற்றி உன்னை நோக்கி நெருங்கி வரும்படியும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய இதயத்தை நீ எந்த அளவுக்கு தூய்மையாக வைத்திருக்கிறாயோ, நல்ல எண்ணம் கொண்ட பிள்ளையாக, மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கிறாயோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும் என் செல்வமே. இனி எந்த சக்தியும் உன்னை தோற்கடிக்க முடியாது. இந்த murugan கண்டிப்பா உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன்.